Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
அடுத்தபடியாக பிரவீன்குமார் 178 கொஸ்டின் போட்டிருக்காரு. 195வது ரேங்க் வாங்கியிருக்காரு. கம்யூனிட்டி ரேங்க் வந்து 93 ரேங்க், 93வது ரேங்க்ல கம்யூனிட்டியில் வந்திருக்காரு. ஃபாரஸ்ட்டுக்கும் செலக்ட் ஆயிருக்காரு. அவருடைய அனுபவங்கள் நம்ம பயிற்சி மையத்தில் மெயின்ஸுக்கு போன மெயின்ஸுக்கும் படிச்சிருக்காரு. யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. போன தடவை ஃபயரிங்காக பேச்சுன்னு சொன்னால் நிறையா ரசிச்சு நான் பார்ப்பேன். யூடியூப்ல பழைய வீடியோ எடுத்து பார்த்தா இருக்கும். அப்பவே என்ன பண்ணும், பசங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காக நல்லா பேசியிருந்தாரு. எனக்கு அப்பதான் அந்த பேச்சை வச்சு தான் இவர் பொறுத்தவரை தெரியும். ஏன்னா சிலர் பழக்கம்லாம் நான் ரொம்ப அதிகமாக பழக்கம் கிடையாது. அந்த வகையில் பிரவீன்குமார் அவர்களை காமராஜ் அவர்கள் சால்வை அணித்து பாராட்டும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் பிரவீன்குமார். நடந்து முடிஞ்ச group4ல 178 கொஷின் போட்டிருக்கேன். என் லைஃப்பை பற்றி சொல்லணும்னா, என் லைஃப் நான் படிச்ச மாதிரி அங்கே ஒன்று இங்கே ஒன்று இப்படி தான் இருக்கும். நான் படிச்சது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அந்த வகையில் 2022 அப்போ தான் ஜாயின் பண்ணேன். ஜான்வரி கிட்ட ஜாயின் பண்ணேன். கரெக்டாக 5 மாதத்தில் எக்ஸாம். எனக்கு TNPSC பற்றி என்னன்னே தெரியாது, ABCD கூட தெரியாது. அப்போ தான் உள்ளே வரேன். கரெக்டாக 5 மாதத்தில் group4 join பண்ண 5 மாதத்தில் எக்ஸாம் சொன்னாங்க. சரி, அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளான் கிரியேட் பண்ணி நானே படித்தேன். படித்து கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிட்டு படிச்சுட்டு இருந்தேன். group4 தான் ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட்டு group2 வந்துச்சு. group2 exam எழுதினா ப்ரிலிமினரி 150 போட்டேன். சரி, இப்போ ஒரு டவுட்டு, இப்போ நம்ம group4 படிக்கலாமா இல்லை group2 படிக்கலாமான்னு. பையன் ஒரே வார்த்தை தான் சொன்னார். அதாவது முயல வீத்திய அம்பை விட யானைக்கு குறி எழுதி தப்பிய அம்பு சிறந்ததுன்னு. அதுக்கு மீனிங் என்னன்னா, சின்ன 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 காரியத்துல ஜெயிக்கிறது பெருசு இல்லை, நீ பெரிய காரியத்துல தோத்தாலும் அதுதான் பெருசுன்னு சொன்னாரு. சரி, நான் அப்படியே group2 போய் ஜாயின் பண்ணிட்டேன். எழுதினேன். இடையில group4 exam வந்துச்சு. சரியா படிக்கல. ஏன்னா மொத்தமே நான் 5 மாசம் தான் படிச்சிருக்கேன் ஆல்ரெடி. சும்மா பேட்டர்ன் பண்ணேன், எழுதினேன். group2 கஷ்டப்பட்டு நல்லா தான் படித்தோம். பட் நாங்கள் வந்து tamil மீடியம் டிஸ்கிரிப்டிவ். எங்கள் பேட்சில் யாருக்குமே சரியாக மார்க்கே வரல. எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் பசங்க தான் பாஸ் ஆனாங்க. அதுவும் போச்சு. group4 162 போட்டேன். டைப்பிங் இல்லை, அதுவும் போச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. அடுத்த லைஃப் நினச்சி என்னடா இது group2வும் போச்சு, group4வும் போச்சு, என்ன பண்ண போறேன்னு தெரியல. அப்படியே ஒடிஞ்சு ஒரு இடத்துல உட்காந்துட்டேன். லைஃப் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியலையே, எல்லாரும் எங்கேயோ போகிறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து செட்டில் ஆகிட்டு இருந்தாங்க. ஐடியில் போயிட்டு அவங்க எல்லாம் 50,000 60,000 வாங்குறாங்க. நான் இன்னும் ஜீரோலே இருக்கேன். அவனுங்களாம் ஜாலியாக சுற்றுவாங்க, ட்ரிப்பு போவானுங்க, அங்கே போவானுங்க, எல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. சரி, நான் அப்போ தான் டாப்பர் பேட்ச்னு ஒரு பேட்ச் ஆரம்பிச்சாரு. சரி, ஐயா ஆரம்பிச்சாரு. சரி, நம்மளும் போய் ஜாயின் பண்ணேன். அங்கே ஜாயின் பண்ணப்போ தான் எனக்கே ஒரு பூஸ்டப் கிடைச்சது. ஏன்னா எனக்கு என்ன, ஒரு 23 வயசு தான் ஆச்சு. அப்போ நம்மளே இவ்வளோ கஷ்டப்படுறோமே, அங்கே இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 31 32 இருக்காங்க. அவங்கள கம்பேர் பண்ணும்போது நம்மளாம் ஒன்றுமே இல்லையேன்னு தோணுச்சு. அங்கே போனப்போ தான் சரி வந்துட்டோம், கரெக்டாக படிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டாப்பர் பேட்ச் ஜாயின் பண்ணேன். இங்க எல்லாருமே சூப்பர் பேட்ச் தெரியும். எல்லாருமே சொல்லுவாங்க சூப்பர் பேட்ச் நல்லா இருக்கும், டார்கெட் டெஸ்ட் அது இதுன்னு எல்லாம் ஓகே. அதாவது ஒரு சிலைக்கு பெயிண்ட் அடிச்சு ஜொலிக்க வச்சது வேணா சூப்பர் பேட்சா இருக்கலாம். ஆனா ஒரு கல்லை சிலையாக்குறது அது டாப்பர் பேட்ச் தான்.
ஏன்னா அந்த டெஸ்ட் ஷெட்யூல் அப்படி எடுத்துட்டு போனாங்க. அதாவது சில பேர் புக் வைஸ் படிக்கலாம் கேட்பாங்க, சில பேர் சிலபஸ் வைஸ் படிக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டுமே அமைஞ்ச ஒரே பிளான் டாப்பர் பேட்சோட பிளான் தான். சாட்டர்டே ஆனா புக் வைஸ் டெஸ்ட், சண்டே ஆனா சிலபஸ் வைஸ் டெஸ்ட். உங்களுக்கு பேசிக்கும் ஸ்ட்ராங், பேசிக்கும் முடிச்சிட்டாங்க, பில்டிங் கட்டாங்க, ரெண்டுமே நாங்கள் ஸ்ட்ராங் ஆயிட்டோம். அதுலேருந்து சூப்பர் பேட்ச் போய் நல்லா படிச்சு வந்துட்டோம். அப்புறம் உங்களுக்கு என்ன ஒரு சின்ன அட்வைஸ்னா, படிக்கும் போது கொஸ்டின் படிக்கும் போது எப்படி பண்ணீங்க, ஷார்ட்கட் போட்டு படிங்க. அப்படியே மந்தமா அப்படியே நானும் படிக்கிறேன் நானும் படிக்கிறேன்னு படிக்காதீங்க. இப்போ ஷார்ட்கட்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக போடலாம். இப்போ வந்து ஃபுட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்கும், FAO, 1965ன்னு நினைக்கிறேன். ஆரஞ்சு ஆரஞ்சு பழம் ஞாபகம் வச்சுக்க. இங்கே ஃபுட்டு ஃபுட்டு ஆரஞ்சு, இந்த மாதிரி ஷார்ட்கட் ஈஸியாக போடுங்க, அது மறக்கவே மறக்காது லைஃப்ல உங்களுக்கு. அப்புறம் கொஸ்டின் பேப்பர் நல்லா அனலைஸ் பண்ணுங்க. நான் பண்ண ரெண்டே ரெண்டு தான் போன எக்ஸாமுக்கும் இந்த எக்ஸாம் ரெண்டு தான் பண்ணேன். டெஸ்ட் நல்லா ஃபுல்லாக அட்டன் பண்ணேன். ஒரு டெஸ்ட் இல்லாமல் எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணது பிரச்சனை இல்லை. அட்டன் பண்ணிட்டு என்னென்னலாம் தப்பு பண்ணுமோ அதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணுங்களேன், நீங்கள் கண்டிப்பாக அடுத்த டைம் பாஸ் ஆவீங்க. அதெல்லாம் நாங்கள் எல்லாம் எல்லாருமே பண்ணோம். அப்புறம் வேற என்ன சொல்றது, அவ்வளோதான். Thank you. நீங்களும் இன்றைய போட்டியாளராகிய நீங்கள் நாளை வெற்றியாளர்கள். நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி ஸ்டேஜ் வரணும்னு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக.